நீங்கள் கிணத்துக்கடவு லொக்கேஷனில் நிறைய பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, இடம் நல்ல இடமா வாங்கணுன்ட்டு. உடனே ஒரே வாரத்தில் 10 நாள்லேருந்து ஒரு வாரத்துக்குள்ளே வந்து தென்னந்தோப்பு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி தர அளவுக்கு நல்ல ப்ராப்பர்ட்டிஸ் எங்கிட்ட இருக்குங்க. உங்களுக்கு இடம் ஓகே அப்படின்னா 1 வீக்லேருந்து 2 வீக்ஸ்க்குள்ளே ரிஜிஸ்ட்ரேஷன் ப்ராசஸே கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். இல்லை எனக்கு வந்து ஒரு 2 மந்த்ஸ் டைம் வேணாலுமே டைம் கொடுத்துடலாம். அந்த மாதிரி ப்ராப்பர்ட்டிஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய எங்கிட்ட சேலுக்கு இருக்குது. மினிமம் வந்து பார்த்துட்டிங்கன்னா 50 சென்ட்டு 1 ஏக்கர்லேருந்து 10 ஏக்கர் 20 ஏக்கர்ஸ் வந்து வரைக்கும் வந்து பார்த்துட்டிங்கன்னா சூப்பரான தென்னந்தோப்பு மட்டும்தான் நமது ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டை சேலுக்கு வச்சுருக்கோம். நமது ஓம் சாய் ரியல் எஸ்டேட்டை பொறுத்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல லேண்ட் அமையிறது ஒரே விஷயந்தான். நேரில் வந்து நீங்கள் எங்களை மீட் பண்ணணும். எங்களுக்காக ஒரு 2 ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். ரொம்ப நேரமெல்லாம் தேவையில்லை. ஜஸ்ட் 2 ஹவர்ஸ் நீங்கள் ஸ்பெண்ட் பண்ணிங்கன்னா உங்களுடைய தலைமுறைக்கு தேவையான அருமையான தென்னந்தோப்பு நம்ம மூலமாக நீங்கள் நிறையா வாங்கிக்கலாம். நிறைய ப்ராஜெக்ட்ஸ் நாங்கள் கொடுக்குறக்காக வச்சுருக்கோம். தோப்பாகட்டும், வேக்கண்ட் லேண்ட் ஆகட்டும், சைட் லேண்ட் ஆகட்டும், எந்த மாதிரி வேணும்னாலுமே நமது ஓம் சாய் எஸ்டேட்டில் எப்போவுமே அவைலபிளாக இருக்குது. யாரும் மிஸ் பண்ணாமல் நேரில் வந்து விசிட் பண்ணி பாருங்கள்.
85 சென்ட் ஃபுல்லாக நம்ம பார்த்துட்டு இருக்கோங்க. நீங்கள் வந்து தனிப்பட்ட முறையில் வந்து ஒரு இடம் வாங்கி நீங்கள் ஃபார்ம் ஹவுஸ் கட்டுற மாதிரி பார்த்துட்டு இருக்கீங்கன்னா ஒரு அடக்கமான ப்ராப்பர்ட்டி. ஏன்னா 85 சென்ட் அப்படிங்கிறது உங்களுக்கு மெயின்டெனன்ஸ் பண்ணுறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. லேண்டில் வந்து டோட்டலாக உங்களுக்கு தென்னந்தோப்பு தான். சுற்றிலுமே வந்து பார்த்தீங்கன்னா தென்னந்தோப்பு தான் இருக்குது. நம்ம லேண்ட்லேயே ஃபுல்லாக தென்னை மரங்கள், நாட்டு தென்னை மரங்கள் உங்களுக்கு வந்துடுதுங்க. எல்லாமே ஈல்டு வந்து உங்களுக்கு இருக்குது. இப்போ பக்கத்தில் வந்து கோயம்புத்தூர்காரர் வாங்கி உங்களுக்கு ஃபென்சிங் போட்டு தனியாக செப்பரேட்டாக ஃபார்ம் ஹவுஸ் கட்டியிருக்காங்க. இப்போ தான் ஜஸ்ட் ஒரு 1 இயர்க்குள்ளே தான் கட்டியிருக்காங்க. ஸோ நீங்களும் வாங்கினீங்கன்னா அதே மாதிரி உங்களுக்கு 85 சென்ட்டில் ஒரு விஸ்தீரமாக அழகான ஃபார்ம் ஹவுஸை நீங்கள் கட்டிக்கலாம். ஸோ கிணறு, போரு சர்வீஸ் வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு வாட்டர் சோர்ஸாக உங்களுக்கு வந்துடுது. ஃப்ரீ பி சர்வீஸே உங்களுக்கு வந்துடுதுங்க. அதே மாதிரி எல்லா மரங்களுமே வந்து காப்புத்திறன் கொண்டு அழகான காப்புத்திறனோட வந்து பார்த்துட்டிங்கன்னா அமைஞ்சிருக்கு. மரங்கள் பாருங்கள், எந்த மரங்களுமே வந்து காப்பு இல்லாமல் பார்க்க முடியாது. ஸோ நல்ல ஈல்டோடு இருக்கக்கூடிய ஒரு அருமையான தென்னந்தோப்பு தான் நம்ம பார்த்துட்டு இருக்கோம். நம்ம கோயம்புத்தூர் மெயின்லேருந்து வந்து பார்த்துட்டிங்கன்னா உக்கடம் அந்த ஏரியாலேருந்து நீங்கள் வர்ற மாதிரி இருந்தால் ஒரு 30 நிமிஷம் ட்ராவலில் வந்து லேண்டை ரீச் பண்ணிடலாம். அந்தளவுக்கு வந்து பக்கமாக அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. ஸோ எல்லா விதத்துலையுமே வந்து இந்த லேண்டு சூப்பராக இருக்குங்க. சொட்டு நீர் பாசனம் இருக்குது, வீடியோவில் பார்த்துக்கோங்க. ஸோ எல்லாமே உங்களுக்கு நல்லா இருக்குது. இந்த ரேட்டு வந்து பார்த்துட்டிங்கன்னா ப்ராப்பர்ட்டிக்கு ஒரு சென்ட் வந்து பார்த்துட்டிங்கன்னா 1,35,000 ரூபா கேட்குறாங்க. கம்யூனி பேசிக்கலாம். சென்ட் ரேட்டுக்கு வந்து நம்ம சொல்கிறேன்னு நினைக்க வேண்டாம். ஏன்னா ஒர்த்து பக்கத்தில் சைட் இருக்குது, கம்பெனிஸ் எல்லாம் இருக்கக்கூடிய ஒரு நல்ல ப்ரைம் லொக்கேஷன்லாம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. நேரில் வந்து பார்க்கும்பொழுது உங்களுக்கே தெரியும். நீட்டான ஏரியா, அக்சஸ் எல்லாம் ரொம்பவே ரோடு அக்சஸ் எல்லாம் வந்து 30 ஃபீட் ரோடு அக்சஸ் நல்லாவே இருக்குது உங்களுக்கு. நேரில் வந்து பாருங்கள். ரேட்டும் சொல்லியாச்சு, 1,35,000 சொல்லும் விலை. அதில் நம்ம கம்யூனி பேசிக்கலாம். இதே மாதிரி பதில் உடனே பார்க்க நம்ம பேஜை மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது போக வந்து 50 சென்ட் அவைலபிளாக இருக்குது, 1 ஏக்கர் அவைலபிளாக இருக்குது, 75 சென்ட் அவைலபிளாக இருக்குது, 65 சென்ட் அவைலபிளாக இருக்குது. ஏன் சின்ன சின்ன லேண்ட் உங்களுக்கு ரெஃபர் பண்ணுறேன் அப்படின்னா உங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கும் நல்லாயிருக்கும், நாளைக்கு ரீசேலுக்கும் நல்லாயிருக்கும், மெயின்டெனன்ஸ்க்கும் ரொம்ப நல்லாயிருக்கும். விசிட் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். Have a good day.